குண்டுகள் விழுந்து குழி தோண்டாத இடமில்லை என்றாலும் தாயகம் ஒருபோதும் தன் கொள்கைகளை இழக்காது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் திகதி தெருவெங்கும் தமிழர்களினுடைய பிணக்குவியல்கள். உறவுகளை இழந்து விட்டோம், உடைமைகளை இழந்து விட்டோம், இழப்பதற்கு எதுவுமில்லை என்ற நிலையை கூட இழந்து விட்டோம். அத்தனைக்கு மேலாய் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாய் சொந்த மக்களின் பலத்தையும் சொந்த மண்ணின் வளத்தையும் மட்டுமே நம்பி முன்னெடுத்த போராட்டத்தையும் இழந்து விட்டோம். அவ்வளவுதான், தமிழர்களின் அரசியல் உரிமைக்கான போராட்டம் நடத்தப் போவதில்லை என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்களின் தலைகளிலெல்லாம் இடியாய் இறங்கி இருக்கிறது இந்த பொது வேட்பாளர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கு முன் தமிழர்களெல்லாம் ஒற்றை தலைமையில் ஓரணியாய் நின்ற பொழுது உலகமே திரண்டு வந்து எதிர்த்தும் கூட இம்மியளவேனும் அசைத்து பார்க்க முடியாத கூட்டம். இன்று ஜாதிகளாய், மதங்களாய், கட்சிகளாய், கட்சிகளுக்குள் கட்சிகளாய் பிரிந்து கிடக்கின்ற பேதங்களை எல்லாம் ஓரணியில் கொண்டு வந்து சேர்ப்பதுதான் இந்த பொது வேட்பாளர். சங்கு முழங்குவதில் யாருக்கெல்லாம் பிரச்சினை? எதிரிகளுக்கு பிரச்சினை. எதிரிகளால் ஏவப்பட்ட வெள்ளை வேட்டி கட்டிய கொழும்பு இறக்குமதிகளுக்கு பிரச்சினை. ஆங்கிலம் பேசினால் போதும் அரசியலமைப்பை மாற்றிவிடலாம் என்று கூவி கூவியே தன் புதல்வர்களை சிங்களத்துக்கு மாப்பிள்ளையாக்கியவருக்கு பிரச்சனை. யுத்தம் நடக்கையில் அதன் சத்தம் கூட கேட்க முடியாத தூரத்தில் சுற்றுலா சென்று கொண்டிருந்த பட்டிருப்பு தொகுதி வாலிபனுக்கு பிரச்சனை. தமிழர்கள் இரண்டானால் பொங்கல் வைத்துக் கொண்டாடும் மீன் குஞ்சு அமைச்சருக்கு பிரச்சனை. என்கனவு யாழ்ப்பாணம் என்று யாழை பாழாக்கி வைத்திருக்கிற ஆனா ஈனாக்கு பிரச்சனை. யாழ்ப்பாண பெரிய சாத்தானுக்கு பிரச்சனை. கிளிநொச்சி குட்டி சாத்தானுக்கு பிரச்சனை. நானும் நீங்களும் இந்த மண்ணிலேதான் பிறந்திருக்கிறோம், வளர்ந்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இழந்திருக்கிறோம், புழுதிகளில் விளையாடி இருக்கிறோம், இடம்பெயர்ந்திருக்கிறோம், பதுங்கு குழிக்குள் கிடந்திருக்கிறோம், வட்டு வலி சுமந்த விழிகளோடு வட்டுவாகல் பாலத்தால் நடந்து போயிருக்கிறோம், வன்னிமர காடுகளை பிரிந்து போயிருக்கிறோம், வணங்காமன் கப்பலுக்காய் வரிசையில் நின்றிருக்கிறோம். எங்களுக்கு தான் தெரியும் வலிகளும் வேதனைகளும். அது தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கோ அல்லது அவர்களால் ஏவப்பட்ட தலைமுடி நிறத்த சுத்துமாத்துக்களுக்கோ தெரிய வாய்ப்பில்லை. தென்னிலங்கை அரசியல் கத்துக்குட்டிக்கு ஆதரவளிப்பதாய் தமிழரசு தீர்மானம் எடுத்திருக்கிறதா? அது தமிழரசின் தீர்மானமே அல்ல, அது தமிழரசை அழிக்க வந்தவரின் தீர்மானம். தலைவர் பதவிக்கு போட்டியிட்டவர், அதில் தோற்று போனவர், பின்னர் அவரே சென்று நீதிமன்றத்தில் வழக்கு போட்டவர். அவர் வந்த வேலையில் பாதி வேலை முடிந்து போனது. தமிழரசை அழித்து விட்டார். மீதி வேலை தமிழர்களை அழிக்க வேண்டும், அதையும் அவர் செய்வார். தென்னிலங்கை வேட்பாளர்கள் எல்லாம் வீடு தேடி வருகிறார்கள். வீடு கட்டி தருவார் சஜித்துக்கான், வேலை தருவார் அனுரவுக்கான், சம்பள உயர்வென்றால் ரணிலுக்கான். யாரடா நாங்கள்? வீதிக்கும் வேலைக்கும் சம்பள உயர்வுக்கும் போராடிய கூட்டங்களா? ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி தாங்கோனா துன்பத்தின் பரிசாக பெறுகின்ற விடுதலைக்கும் சுதந்திரத்துக்கும் போராடிய வேங்கைகளடா நாங்கள். சங்கு முழங்கட்டும் தமிழா, எம் சந்ததி எழட்டும் தமிழா. வந்தவன் போனவன் வாசலில் நின்றவன் எங்களை கொன்றவன் யாவர்க்கும் அறைவாய் முரசம். சங்கு முழங்கட்டும் தமிழா, எம் சந்ததி எழட்டும் தமிழா.